Thaiveedu, நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பதின்ம வயதினருக்கும் உங்களுக்கும் இடையே. எழுதியவர் எஸ் கே விக்னேஸ்வரன். வாசிப்பவர் அரசி விக்னேஸ்வரன். நீ எப்படி உணர்கிறாயோ அதுதான் உண்மையில் உனக்குரியதாக இருந்தது. பதினைந்து வயது கோரா தன் தங்கை ஸ்கேட்டிங் போயிட்டாள், தம்பி பந்தடிக்க போயிட்டான் என்று புகார் செய்தாள். கோரா, அவைகள் எப்பவும் ஸ்கேட்டிங் செய்கிறது, பந்தடிக்கிறது என்று எல்லாம் செய்து கொண்டுதான் இருக்கினம். ஆனா நான் அவைண்ட வயசுல இருக்கேக்க எனக்கு எதுவும் செய்ய முடியாது. நீங்கள் இங்கே ஸ்கேட்டிங்குக்கு கூட்டிக் கொண்டு போனதே இல்லை. அம்மா, சரி செல்லம், உன்னுடைய டாக்டர் உன்னை ஸ்கேட்டிங்குக்கு போக அனுமதிக்க மாட்டார் என்று உனக்கு தெரியும் தானே? அப்பா, நீ உடம்பு சரியில்லாம இருந்ததை மறந்துட்டியா? ஆனா நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய விஷயங்களை செய்தோம் தானே. கோரா, எனக்கு அப்படி செய்ததாக ஒன்றும் ஞாபகம் இல்லை. நீங்கள் என்னை எங்கேயும் கூட்டிக் கொண்டு போனதே இல்லை. அம்மாவும் அப்பாவும் சேர்த்து அதை மறுத்து, ஆனால் கோரா, உண்மையில் நாங்கள் போயிருக்கிறோம். உனக்கு நாங்கள் போன சர்க்கஸ், கனடா ட்ரிப் ஒன்றுமே ஞாபகம் இல்லையா? இந்த நேரத்தில் அம்மா தன் அணுகுமுறையை மாற்றிக்கொண்டாள். அவள் ஒரே நொடியில் கோராவின் உணர்வுகளை புரிந்து கொண்டு தன் கணவரிடம், கோரா கவலைப்படுறா, தான் ஒதுக்கப்படுவதாக உணர்கிறா என்று நினைக்கிறேன் என்று சொன்னாள். கோரா சத்தமாகவும் உறுதியாகவும் சொன்னாள், ஓம், அதுதான் உண்மை, நான் அப்படித்தான் உணர்கிறேன். அம்மா, காரணங்கள் என்னவாக இருந்தாலும் பரவாயில்லை, நீ இப்படி உணர்கிறாய் என்றால் அது உனக்கு உண்மையில் அப்படித்தான் இருக்கிறது என்று சொன்னாள் அம்மா. கோரா அமைதியாக, ஓம் ஓம், அதுதான் உண்மை. உரையாடப்பட்ட விடயத்திலிருந்து வெளிப்பட்ட சூடு குறைந்து வாதம் முடிவுக்கு வந்துவிட்டது. பிறகு அம்மா இப்படி குறிப்பிட்டார், உணர்ச்சி வசப்பட்ட சூழ்நிலைகளில் பகுத்தறிவும் தர்க்கமும் ஒரு பதின்ம வயதினரின் தேவைகளை பூர்த்தி செய்யாது என்பதை இந்த சம்பவம் எனக்கு உணர்த்தியது. உரையாடல்களின் போக்கின் இடையில் அணுகுமுறைகளை மாற்ற முடியும் என்பதையும் கூட இது எனக்கு கற்றுக் கொடுத்தது. இரண்டு நாட்கள் தவற விடுவதே பெரிய விஷயமாக இருக்கலாம். தன் குழந்தையின் கருத்தை மறுப்பதற்கு பதிலாக ஒப்புக்கொள்ள கற்றுக்கொண்ட ஒரு தாயின் கதை இது. பாடசாலை விடுமுறை தொடங்குவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாக குடும்பத்தினர் புளோரிடா செல்ல திட்டமிட்டனர். பதிமூன்று வயது கேரி அந்த நேரத்தை பற்றி கேள்விப்பட்ட போது கவலையுடன், பள்ளிக்கூடம் முடிவதற்குள் நான் வெளியேற முடியாது, எனக்கு இருக்கிற வேலைகளில் அதிக வேலை தவறி போய்விடும் என்று சொன்னான். அம்மா, சும்மா பகடி விட வேண்டாம், விடுமுறை தொடங்கவிருக்கும் நாட்களில் பள்ளியில் அவர்கள் ஒருபோதும் எதுவும் செய்ய போறதில்லை. கேரி, இல்லை, அது உண்மை இல்லை. பள்ளிக்கூடத்தில் ஒரு நாள் கூட மிஸ் பண்ணுவது எப்படி இருக்கும் என்று உங்களுக்கு தெரியாது. அப்பா, ப்பு, ரெண்டு நாட்கள் பெரிய விஷயம்தான். ஆசிரியர்களுக்கு நாங்கள் விடுமுறையில் செல்வதாக ஏதாவது சுத்தம் செய்கிற வேலையைத்தான் செய்ய வேண்டியிருக்கும்.
இந்த பதிலுடன் உரையாடல் மேலும் கசப்பாக மாறியது. அம்மா திடீரென்று அங்கே என்ன தவறு நடக்கிறது என்று உணர்ந்து கொண்டாள். தன் மனதிலிருந்து எழுந்த ஒரு குழந்தையின் கருத்தை மறுக்காதே என்ற உள்ளக குரலை அவள் கேட்டாள். கேரியிடம், எட்டாம் வகுப்பில் இரண்டு நாட்கள் இல்லாமல் போவது ஒரு பெரிய விஷயம்தான். முடித்து கொடுக்க உங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கும் கேரி. அதற்காக ஒருவேளை நீங்கள் வீட்டிலே இருக்க விரும்பலாம், அல்லது பின்னர் விமானத்தை வந்து எங்களை சந்திக்கலாம். கேரி உடனடியாக உற்சாகம் அடைந்து காணப்பட்டான். அம்மா தொடர்ந்தாள், அல்லது ஒருவேளை நீங்கள் உங்கள் ஆசிரியர்களுடன் இதை பற்றி பேசி கூடுதலாக சில வேலைகளை எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர்கள் என்பதை பற்றி யோசித்த பின் எங்களுக்கு சொல்லுங்கோ. எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு சில நாட்கள் விடுமுறைக்காக பாடசாலையில் உங்களுக்கு இருக்கும் பொறுப்புகளுக்கு ஆபத்து ஏற்படும் விடயத்தை நாங்கள் செய்ய தேவையில்லை. அவன் தேடிக்கொண்டிருந்த தனக்கான அந்தஸ்தை பெற்றுக்கொண்டவுடன் உடனடியாகவே அவன் சொன்னான், நான் அதை பற்றி யோசிக்கிறேன். நான் இதற்கு ஒரு தீர்வை கண்டுபிடிப்பேன். படுக்கையிலிருந்து எழும்புவது கடினமாக இருக்கிறது, அதுவும் குறிப்பாக குளிர்காலத்து காலை பொழுதில். இங்கே காலையில் நாளை தொடங்குவதற்காக தனது வலக்காலை எடுத்து வைப்பதில் தன் திறமையை பயன்படுத்திய ஒரு தாயின் கதை இங்கு வருகிறது. மணிக்கு ஒரு அலாம் ஒலிக்கிறது. ஆனால் பதினைந்து வயது மகன் சைரஸ் அதை நிறுத்திவிட்டு திரும்ப படுத்து மீண்டும் தூங்க செல்கிறான். தாய் சொல்கிறார், நான் அவரை கூப்பிட்டு சொன்னேன், கடிகாரம் ஏழு முப்பது என்று சொல்கிறது, சரியா சைரஸ்? எனக்கு தெரியும் என்று அவன் முணுமுணுத்தான். படுக்கையிலிருந்து எழும்புவது கடினம்தான், அதுவும் விசேஷமாக இப்படியான குளிர்காலத்து காலையில் ஒரு சூடான கோப்பை கொக்கோவை தரவா சைரஸ்? இல்லை, நான் கோப்பியும் கொஞ்சம் டோஸ்டும் சாப்பிட விரும்புகிறேன், வேறு ஒன்றும் வேண்டாம் ப்ளீஸ். அவன் எழுந்திருந்தான். நான் அவனை நச்சரிக்கவோ அல்லது அச்சுறுத்தவோ தேவைப்படவில்லை. ஆனால் அவன் இன்னும் எரிச்சலாகத்தான் இருந்தான். ஓ, இந்த புத்தகங்கள் எல்லாம் விடிஞ்சு நாள் தொடங்குவதற்கு முன்னராகவே எனக்கு அலுப்பாக இருக்கிறது. இது அவனது புகார். இன்று காலை பள்ளிக்கூடம் போக உனக்கு கார் வேண்டும் இல்லையா? நான் கேட்டேன். சரி, ஓம் ஓம் என்று சொன்ன அவன் பின் என்னிடம் சொன்னான், ஆனால் நான் உங்களை இவ்வளவு வேளைக்கு வீட்டை விட்டு வெளியே கூட்டிக் கொண்டு போக விரும்பவில்லை. எனக்கு கார் ஓட்டும் லைசன்ஸ் கிடைக்கும் வரைக்கும் தான் காத்து கொண்டிருக்கிறேன். ஒரு பழைய காரையோ அல்லது ஒரு ஜீப்பையோ வாங்கி நானே ஓட்டுவேன். அவன் உடைகளை அணிந்து கொண்டு பாடசாலைக்கு சென்றான். நீங்களே தனியாக பயிற்சி செய்வது சோர்வை தருகிறது. இந்த விடயத்தை விவரித்தவர் ஒரு இசை ஆசிரியர். பதிமூன்று வயது கிரேக் தனது இசை பாடத்திற்கான வீட்டு வேலையை செய்யவில்லை. கடந்த காலத்தில் நான் எப்போதும் ஏன், எதற்கு என்று அதற்கான காரணங்களை கேட்பேன். எப்போதும் எனக்கு அருமையான சாக்குப்போக்குக்கான பதில்கள் கிடைக்கும். இந்த முறை அவமானப்படுத்தல், அச்சுறுத்தல் அல்லது கேள்வி கேட்டல் என்று எதையுமே செய்யாமல் என் அதிருப்தியை வெளிப்படுத்த கிரேக், நீங்கள் தயாராக இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன் என்று சொன்னேன். ஆனால் நான் பயிற்சி செய்தேன் என்று கிரேக் தனது பதிலை ஒரு வகை எதிர்ப்புணர்வோடு தெரிவித்தான். உங்களுக்கு வழங்கப்பட்ட வேலை உங்களுக்கு இருக்கும் பொறுப்பின் ஒரு பகுதி என்று நான் அதற்கு பதிலளித்தேன். என்னுடைய பது பதில் உறுதியாக இருந்தது. அதற்கு அவன் சொன்னார், நீங்கள் ஒரு மார்ஷ்மெலோ அல்ல என்று நான் நினைக்கிறேன். எனது முந்திரிய ஆசிரியர் உண்மையிலேயே ஒரு மென்மையான மனிதர். பாடம் முடிந்த பிறகு பியானோ வாசிப்பது எனக்கு மிகவும் பிடிக்கும். ஆனால் பயிற்சி செய்வது அவ்வளவு சந்தோஷம் தருவதாக இல்லை. பயிற்சி செய்ய தேவையில்லை என்று இருந்தால் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்று சொன்னான் கிரெக். நீங்களே தனியாக பயிற்சி செய்வது உங்களுக்கு ஒரு வகை தனிமை நிலையில் இருப்பது போன்ற உணர்வை தருகிறது போல நான் குறிப்பிட்டேன். அவனது கண்கள் பிரகாசித்தன. ஆமாம், உண்மையாகவே அப்படித்தான் இருக்கிறது. அது எப்படி இருக்கும் என்று உங்களுக்கு தெரியும் இல்லையா? நான் அவனை பார்த்து புன்னகைத்தேன். அவன் தன் பயிற்சியை தொடர்ந்தான். தனிநபரும் செயன்முறையும். அனுபவத்தை புரிந்து கொள்வதும் ஒருவரது உணர்வுகளை வெளிப்படுத்துவதும் நல்ல விளைவுகளை தரக்கூடிய தனிப்பட்ட திறமைகள். ஆனால் அவை ஒன்றும் மந்திர தந்திரங்கள் அல்ல. அவற்றை இயந்திரத்தனமாக பயன்படுத்த முடியாது. ஒருவர் மீதுள்ள அக்கறை, மரியாதை என்பவற்றோடு இணைந்ததாக பயன்படுத்தப்படும் போது மட்டுமே அவை உதவியளிப்பவையாக இருக்கும். மனித உறவுகள் வலுவடைவதற்காக உதவி செய்வதெல்லாம் ஒன்றும் வெறுமனே ஒருவரது கெட்டித்தனத்தில் மட்டுமல்ல, அவற்றை பயன்படுத்துபவரையும் பொறுத்தது. ஆதரவும் நம்பகத்தன்மையும் இல்லாத வகையில் செய்யப்படும் கெட்டித்தனமான முயற்சிகள் எப்போதும் தோல்வியிலேயே முடிவடைகின்றன. அமைதிப்படுத்தும் உரையாடல்கள். பெற்றோர்களும் நியாயவாதிகளும். பதினான்கு வயது டேனியல் கோபமாக வீட்டுக்கு வந்தான். அந்த முட்டாள் பஸ் டிரைவர் ஸ்மிட்டி என்றவன் என்னை முட்டாள் முட்டாள் என்று மூன்று முறை அழைத்தான். அவன் என்னை பிடித்து தள்ளினான். அம்மா, மிஸ்டர் ஸ்மித் எந்த காரணமும் இல்லாமல் உன்னை தள்ளி இருக்க மாட்டார். நீ அவரை அப்படி செய்யும் அளவுக்கு ஏதாவது செய்திருக்க வேண்டும். நீ என்ன செய்தாய்? டேனியல், நான் ஒன்றுமே செய்ய இல்லை. நான் சும்மா கதைச்சு கொண்டுதான் இருந்தேன். நான். அம்மா, இஞ்ச பார், எனக்கு உன்னையும் தெரியும், மிஸ்டர் ஸ்மித்தையும் தெரியும். அவர் ஒரு நல்ல மனிதர். அவர் உன்னை காயப்படுத்த வேண்டும் என்று நினைச்சிருக்க மாட்டார் என்று எனக்கு தெரியும். அவர் சோர்வாக இருந்திருப்பார். குழப்படி செய்யும் குழந்தைகள் நிறைந்த பஸ் வண்டியை ஓட்டுவது சாதாரணமான விஷயமல்ல. அம்மா சொல்லி முடிக்கவும் கோபம் பொங்கி வடிக்க உச்சக்கட்ட குரலில் கத்தினான் டேனியல். உங்களுக்கு என்னை பற்றி கொஞ்சம் கூட அக்கறை இல்லை. நீங்கள் எப்பவும் இன்னொருத்தரைத்தான் காப்பாற்ற நிற்பீங்கள் சொல்லிவிட்டு புயல் வேகத்தில் வீட்டை விட்டு வெளியேறினான். இந்த விடயத்தில் அம்மா அவருக்கு உதவி செய்பவராக இருக்கவில்லை. பதின்ம வயதினர் பிரச்சனையில் இருக்கும் போது பல பெரியவர்கள் அவர் மீது குற்றம் சுமத்தவே எப்போதும் தயாராக இருக்கிறார்கள். நமது குழந்தைக்கு ஒரு பிரச்சனையில் தனது பக்கத்தை சொல்வதற்கென தற்காப்பு வழக்கறிஞர் இருக்க வேண்டும் என்பது நியாயமானதல்லவா? ஒரு குழந்தையின் வழக்கறிஞராக இருக்க பெற்றோரை தவிர வேறு யார் அதிக திறமை கொண்டவர்களாக இருக்க முடியும்? பெரும்பாலான பெற்றோர்கள் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் எதிர்த்தரப்பு வழக்கறிஞராக நடந்து கொள்கிறார்கள்.
இந்த மாதிரியான ஒவ்வொரு பிரச்சனையிலும் அவர்கள் தமது மகனையோ மகளையோ விட தமக்கு சம்பந்தம் இல்லாத அந்நியரையே நியாயப்படுத்த முனைகின்றனர். ஓட்டுநரின் அநாகரிகம், ஆசிரியரின் கேலி, பணியாளரின் முரட்டுத்தனம், வாயில் காவலாளர் ஏற்படுத்தும் அவமானம், பக்கத்து வீட்டுக்காரரின் நச்சரிப்பு, கொடுமைக்காரரின் மிருகத்தனம் என்று எல்லாவற்றுக்கும் அவர்கள் விளக்கங்களையும் சாக்குப்போக்குகளையுமே பதிலாக வழங்குகிறார்கள். சில பெற்றோர்கள் தங்கள் பதின்ம வயது பிள்ளைகள் வெளியுலகத்தில் எதிர்நோக்குகிற சிக்கல்களை கையாள்வதில் அவர்களுக்கு துணையாக நிற்க மறுக்கிறார்கள். ஏனெனில் அது அவர்களை வெறும் நோஞ்சான்களாக அல்லது தற்துணிவற்றவர்களாக ஆக்கிவிடும் என்று பயப்படுகிறார்கள். பட்டு தெளிவதன் மூலம் பிள்ளைகள் தமது எதிர்கால வாழ்க்கையில் சிறப்பாக இயங்குவதற்கு தயாராகி வருவார்கள் என்று அவர்கள் நம்புவதால் அவர்களுக்கு உதவ வேண்டும் என்று தம்முள் எழும் இயல்பான உந்துதலையும் அவர்கள் அடக்கிக் கொள்கிறார்கள். இந்த தவறான நம்பிக்கை உண்மையில் பல பெற்றோர்களை தங்கள் பதின்ம வயதினரிடமிருந்து பிரித்து விட்டுள்ளது. பெற்றோர்கள் தான் தமது பிள்ளைகளின் சட்ட ஆலோசகர்கள். சட்டத்தரணிகளைப் போலவே அவர்களும் சட்டத்திற்கு உட்பட்டு செயற்படுபவர்கள். ஆனால் அவர்கள் தவறான நடத்தையை மன்னிப்பதில்லை அல்லது தவறான நடத்தையை அனுமதிப்பதில்லை. வழக்கறிஞர்கள் குற்றத்தை ஊக்குவிப்பதில்லை. பாதுகாப்பான வகையில் தவறு செய்யக்கூடிய ஒருவரின் திறமையையோ அல்லது ஏமாற்றுக்காரரை அவரது புத்திசாலித்தனத்துக்காக பாராட்டுவதையோ அவர்கள் செய்வதில்லை. இருப்பினும் எந்த குற்றமாக இருந்தாலும் அவர்கள் குற்றம் சாட்டப்பட்டவரை பாதுகாக்கவும் மிகவும் கடினமான சூழ்நிலைகளில் அதை தணிக்கக்கூடிய வழிகளை கண்டடைவதற்கும் நம்பிக்கையை உதவியை வழங்குவதற்கும் அவர்கள் முயற்சிக்கின்றனர். உணர்ச்சி வசப்பட்ட முதலுதவி. டேனியல் தனது தாயிடம் பாடசாலை பஸ் ஓட்டுநரால் அவமானப்படுத்தப்பட்டு அதிலிருந்து தள்ளப்பட்டதாக கூறிய போது, ஓட்டுநராக இருந்தாலும் ஓட்டுநரின் நோக்கங்களை தேடுவதோ அல்லது அவருக்கு சாக்குப்போக்குகளை வழங்குவதோ அவளுடைய கடமை அல்ல. அவளுடைய பணி தன் மகனின் கோபம், காயம் மற்றும் அவமானத்தை அவள் புரிந்து கொள்கிறாள் என்பதை காட்டுவதாகும். பின்வரும் கூற்றுகளில் ஏதேனும் ஒன்று டேனியலுக்கு அவர் என்ன அனுபவித்தார் என்பதை அவரது தாயார் உணர்ந்திருக்கிறார் என்பதை காட்டியிருக்கும். உனக்கு அது மிகவும் சங்கடமாக இருந்திருக்கும். அது உன்னை அவமானப்படுத்துவதாக இருந்திருக்கும். அது உனக்கு சரியான எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கும். அது உன்னை பெரிய கோபத்துக்கு உள்ளாக்கி இருக்கும். அந்த நேரத்தில் உண்மையில் அவன் மீது சரியான வெறுப்பு ஏற்பட்டிருக்கும். ஒரு அனுதாபம் உள்ள கேட்பவர் அவற்றை புரிதலுடன் ஏற்றுக்கொள்ளும் போது வலுவான உணர்வுகள் அவற்றின் தீவிரத்தன்மை குறைந்து அவற்றிற்கே உரிய கூர்மையான பக்கங்கள் மழுங்கி போகின்ற நிலை உருவாகிறது. உணர்ச்சி பூர்வமான முதலுதவி அளிக்கப்பட்ட பிறகு அது தொடர்பாக மேலதிக நடவடிக்கைகளை ஒத்திவைப்பது பெரும்பாலும் சிறந்தது. ஒருவருக்கு உடனடி பாடம் கற்பிக்க வேண்டும் என்ற ஆசையை தணிக்க வேண்டும். உடனடி தலையீடு மோதலை அதிகரிக்கக்கூடும்.
உணர்ச்சிகள் தணிந்து மனநிலைகள் மாறும் போது பிரச்சனைகளை தீர்ப்பதும் அமைதியை மீட்டெடுப்பதும் எளிதாகிவிடும். உணர்ச்சி வேகம் நிலவும் சூழ்நிலைகளில் ஒரு பதின்ம வயதினருக்கு பெற்றோரின் எதிர்வினை வேறு யாரிடமிருந்தும் பெறக்கூடிய ஒன்றை விட வித்தியாசமானதாக இருக்க வேண்டும். அந்நியர் ஒருவர் தன் மூளையால் தான் பேசுகிறார், பெற்றோர்களோ இதயத்துடன் பேசுகிறார்கள். பதினேழு வயது டேவிட் கோடைகால வேலைக்காக நேர்காணல் செய்யப்பட்டார். ஆனால் நிராகரிக்கப்பட்டார். அவர் மிகுந்த ஏமாற்றத்துடனும் மனச்சோர்வுடனும் வீடு திரும்பினார். தந்தை தனது மகனின் இந்த நிலை குறித்து அனுதாபப்பட்டார். அதை திறம்பட வெளிப்படுத்தவும் செய்தார். அப்பா, உண்மையிலேயே நீங்கள் இந்த வேலையை விரும்பினீங்கள் இல்லையா மகன்? டேவிட், ஓம், நான் இதை உண்மையாகவே விரும்பினேன். அப்பா, அதுக்கு எல்லா வகையிலும் நீங்கள் தயாராக இருந்தீங்கள்? டேவிட், ஓம் அப்பா, அது எனக்கு நிறைய நல்ல உதவி செய்தது. அப்பா, ம், என்ன ஒரு ஏமாற்றம். டேவிட், ஓம் அப்பா, உண்மையாகவே ஏமாற்றம்தான். அப்பா, ஒரு வேலையை எதிர்பார்த்து அது கிடைக்குமென்று இருந்து அது கிடைக்காமல் போவதென்பது கடினமான விஷயம்தான். டேவிட், ஓம் அப்பா, எனக்கு அது தெரிகிறது. ஒரு கணம் அமைதி நிலவியது. பிறகு டேவிட் சொன்னான், ம், போகட்டும், இது ஒன்றும் உலகத்தின் முடிவில்லை தானே அப்பா, நான் எப்படியும் இன்னொரு வேலையை கண்டுபிடிப்பேன். சிக்கலை தீர்க்க ஏழு வழிகள். மேலே கூறப்பட்ட சூழ்நிலை கீழே வருவது போன்ற பல வித்தியாசமான வழிகளில் தவறாக கையாளப்பட்டிருக்கலாம். பகுத்தறிவு மூலம். நீ என்ன எதிர்பார்த்தாய்? நீ விரும்பிய முதல் வேலையே பெற்றுவிட முடியும் என்று எதிர்பார்த்தாயா? வாழ்க்கை ஒன்றும் அப்படிப்பட்ட லேசான விடயமில்லை. நீ வேலை ஒன்றை பெற்றுக்கொள்வதற்கு முதல் ஐந்து அல்லது பத்து நேர்காணல்களுக்கு கூட செல்ல வேண்டியிருக்கலாம். பழமொழி மூலம். ரோம் ஒரே நாளில் கட்டப்படவில்லை என்பது உனக்கு தெரியும். நீ இன்னும் மிகவும் இளமையாக இருக்கிறாய். உன் முழு வாழ்க்கையும் உன் முன்னால் இருக்கிறது. எனவே தலையை உயர்த்து சிரி. அப்போதுதான் உலகம் உன்னுடன் சேர்ந்து சிரிக்கும். அழுதால் நீ தனியாகத்தான் அழுவாய். உன் கோழிகள் குஞ்சு பொரிப்பதற்கு முன்பு அவற்றை நீ எண்ண வேண்டாம் என்று அது உனக்கு கற்பிக்கும் என்று நம்புகிறேன். உதாரணமாக என்னை எடுத்துக்கொள். நான் உன்னுடைய வயதுடையவனாக இருக்கும் போது என் முதல் வேலையை தேடிச் சென்றேன். நான் என் காலணிகளை மெருகூட்டினேன், முடியை வெட்டினேன், சுத்தமான ஆடைகளை அணிந்தேன். வால் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் என்னுடன் எடுத்து சென்றேன். என்னை பற்றி ஒரு நல்ல அபிப்பிராயத்தை எப்படி உருவாக்குவது என்று எனக்கு தெரிந்திருந்தது. சூழ்நிலையின் அழுத்தங்களை குறைப்பதன் மூலம். நீங்கள் ஏன் இவ்வளவு மனச்சோர்வடைய வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை. நீங்கள் இவ்வளவு சோர்வடைய எந்த பெரிய முக்கியமான காரணங்களும் இல்லை. பெரிய விஷயம் என்னவென்றால், ஒரு வேலை பலனளிக்கவில்லை என்றால் இனி அதை பற்றி பேசுவது முக்கியமான விஷயம் அல்ல என்று எடுத்துக்கொள்வதுதான்.
உங்களுக்கு உள்ள பிரச்சனைகளில் இருந்து உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்றவென்றால் உங்களுக்கு மற்றவர்களுடன் எப்படி பேச வேண்டும் என்று தெரியவில்லை என்பதுதான். எப்போதும் உங்களுக்கு வாய் முந்தி விடுகிறது. அதாவது யோசிப்பதற்கு முதல் படபடவென்று பேச தொடங்கி விடுகிறீர்கள். உங்களிடம் பேசுவதில் சமநிலை இருப்பதில்லை, பதட்டம் அடைகிறீர்கள். உண்மையில் நீங்கள் மிகவும் ஆர்வமாக இருக்கிறீர்கள் என்ற போதும் உங்களிடம் போதுமான பொறுமை இருப்பதில்லை. அது மட்டுமல்லாமல் நீங்கள் மெல்லிய இதயம் கொண்டவராக இருக்கிறீர்கள். இதனால் மிக எளிதாகவே காயமடைந்து விடுவீர்கள். சுய பரிதாபம் காரணமாக நான் மிகவும் வருந்துகிறேன் மகனே, எனக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை, என் நெஞ்சு உடைந்து போகிறது. வாழ்க்கை என்பது அதிர்ஷ்டத்தோடு சம்பந்தப்பட்ட விஷயம். சிலருக்கு எல்லா அதிர்ஷ்டங்களும் இருக்கின்றன. அவர்கள் சரியான நபர்களை சரியான இடங்களை அறிந்து வைத்திருப்பார்கள். ஆனால் எங்களுக்கு யாரையும் தெரியாது, எங்களையும் யாருக்கும் தெரியாது. நம்பிக்கைவாத அல்லது நல்லதே நடக்கும் என்ற அணுகுமுறை மூலம் எல்லாம் சிறப்பாக நடக்கும். நீங்கள் பஸ்ஸை தவறவிட்டால் விரைவில் மற்றொரு பஸ் வரவே செய்யும். அதில் ஒருவேளை குறைவான சன நெரிசல் இருக்கும். உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கவில்லை என்றால் உங்களுக்கு இன்னொரு வேலை கிடைக்கும். ஒருவேளை அது இதைவிட இன்னும் சிறந்த வேலையாக இருக்க முடியும் என்ற வகையான நம்பிக்கையூட்டும் பார்வை. இது போன்ற ஆபத்துக்களை பெற்றோர் தவிர்ப்பதற்கு பயனுடைய உரையாடல்களை எப்படி நடத்துவதென்று கற்றுக்கொள்ளலாம். அவர்கள் கவனமாக கேட்கவும் சுருக்கமாக அல்லது அனுதாபமாக பதிலளிக்கவும் கற்றுக்கொள்ளலாம். முன்கூட்டிய மதிப்பீடுகள் அற்ற பதில். பெரியவர்கள் பொதுவாக தங்கள் பதின்ம வயதினர்களின் கூற்றுக்கு பதிலாக சொல்லக்கூடிய இரண்டு வழிகளில் ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுத்து எதிர்வினையாற்றுகிறார்கள். ஒன்றில் அவர்கள் சொல்வதை ஏற்றுக்கொள்கிறார்கள் அல்லது அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். இருப்பினும் தங்களது பிள்ளைகளுக்கு அவர்கள் அளிக்கக்கூடிய மிகவும் பயனுள்ள பதில் பெரும்பாலும் தீர்ப்பளிப்பதாக அல்லாமல் இருப்பதே. அவர்களுக்கு மதிப்பளிக்கிற பதில் பாராட்டோ அல்லது விமர்சனமோ இருப்பதில்லை. மாறாக அவர்களது உணர்வுகள் அடையாளம் காணப்படுவதை வெளிப்படுத்துகிறது. அவர்களது விருப்பங்களை அங்கீகரிக்கிறது. கூடவே அவர்களது கருத்துக்களை அங்கீகரிக்கிறது. கீழே தரப்படுகின்ற தாய்மார்களின் இத்தகைய கூற்றுக்கள் உணர்ச்சிகரமான சூழ்நிலைகளின் போது சொல்லக்கூடிய பயனுள்ள பதில்களாக அமைகின்றன. நோய்வாய்ப்பட்டு வீட்டில் இருப்பது மிகவும் கடினமானது. என் கணவர் எங்கள் குழந்தைகளை ஐஸ் ஸ்கேட்டிங் செய்ய அழைத்து செல்ல திட்டமிட்டிருந்தார். ஆனால் பதிமூன்று வயது டொனாவுக்கு அன்று உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டது. அதனால் எங்கள் இளைய மகன் மட்டுமே அவருடன் சென்றான். டொனா இதற்காக மிகவும் வருத்தப்பட்டாள். அவளுடைய எதிர்வினையை பார்க்கும் போது நான் இப்படி சொல்ல விரும்பினேன். உங்கள் சகோதரன் வழக்கமாக வீட்டில் இருக்கும் போது எப்போதும் வெளியில் கூட்டிச் செல்லப்படுபவர் நீங்கள்தான். இன்றைக்கு ஒரு வித்தியாசமாக அவன் செல்லும் போது நீங்கள் இப்படி குறை சொல்கிறீர்கள். ஆனால் நான் அப்படி சொல்லவில்லை. அதிர்ஷ்டவசமாக நான் என்னை கட்டுப்படுத்தி கொண்டேன்.
அவள் சொல்லும் வழக்கு நியாயம் சொல்வதற்கு பதிலாக அவள் எப்படி உணர்கிறாள் என்பதை என் மனதில் என்னால் அடையாளம் காண முடிந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று உள்மனதில் எனக்கு தெரிந்திருந்தது. நான் சொன்னேன், அப்பாவும் தம்பியும் ஸ்கேட்டிங் செல்லும் போது நீங்கள் வீட்டில் உடல்நிலை சரியில்லாமல் இருப்பது மிகவும் கஷ்டமானதுதான் இல்லையா டோனா? அவள் ஒப்புக்கொண்டாள். நான் கேட்டேன், நீங்களும் போக விரும்புகிறீர்களா? ஆம், அவள் ஒரே வார்த்தையில் பதிலளித்தார். பின்னர் நீண்ட பெருமூச்சுடன் அவள் மனநிலையில் மாற்றம் ஏற்பட்டது. அவள் விரைவில் ஒரு புத்தகத்தில் மூழ்கிவிட்டாள். நீங்களும் எங்களுடன் வரலாம் என்று ஆசைப்படுகிறீர்கள். இது எங்களுக்கு தொடர்ச்சியாக வந்த மாலை பொழுதுகளின் மூன்றாவது மாலை. இப்படி வருவது எங்களுக்கு மிகவும் அசாதாரணமான ஒன்று. நான் மிகவும் உற்சாகமாக இருந்தேன். என் கணவரை தியேட்டரில் சந்திப்பதற்கு முன்பு செய்ய வேண்டிய நிறைய விஷயங்கள் இருந்தன. ஆனால் என் பிள்ளைகள் சின்னவர்கள் முதல் பதின்ம வயதினர் வரை எல்லாருமே எனக்கு உதவுவதற்கு தயங்கினார்கள். எல்லோரும் மிகவும் பதட்டமாக இருந்தார்கள். அம்மா, உம் இன்றிரவு எனக்கு பெரிய உதவிகள் எதுவும் இங்கே கிடைக்கப் போவதில்லை என்றுதான் படுகிறது. ஆனால் அப்படி இருக்கத்தக்கதாக நீங்கள் எல்லோரும் உங்களுக்குள்ளே கேட்கக்கூடிய உதவிகளுக்கு பதிலாக என்னிடமே உதவி கேட்கிறீர்கள். ம் நீங்கள் அனைவரும் அப்பாவுடனும் என்னுடனும் தியேட்டருக்கு வர வேண்டும் என்று விரும்புவீர்கள் என்று நான் பந்தயம் கட்டி சொல்கிறேன். அவர்களின் தலைகள் உயர்த்தப்பட்டு சிரித்த கண்களுடன் என்னை பார்த்தபோது அது நான் என் பந்தயத்தில் வென்றுவிட்டேன் என்பதை உறுதிப்படுத்தியது. வேறு எதுவும் சொல்லப்படவில்லை. ஆனால் அவர்களின் அடுத்தடுத்து செய்த உதவிகரமான நடத்தைகளும் நிதானமான அணுகுமுறைகளும் அவர்களின் உணர்வுகள் ஒப்புக்கொள்ளப்பட்டதாக அவர்கள் எனக்கு நன்றியுள்ளவர்களாக இருப்பதை தெரிவித்தன. இது உங்களுக்கு சரியான இழுபட்ட நாள். காட்சி. அம்மாவும் மகளும் பாத்திரங்களை கழுவி கொண்டிருக்கிறார்கள். டோரா, நான் மிகவும் சோர்வாக இருக்கிறேன். அம்மா, ம் இது உங்களுக்கு ஒரு இழுபட்ட நாள். டோரா, ஓமோம், இன்று பள்ளிக்கூடம் சரியான சலிப்பு தருவதாக இருந்தது. ஓமோம், அது கொஞ்சம் கணக்க நேரமாகத்தான் இருந்தது. ஓமம்மா, எனக்கு அந்த ஆசிரியர் சரியான இழுவர், இழுத்து இழுத்து பாடம் நடத்துகிறார். அவருடைய குரலில் மிகுந்த சலிப்பு வெளிப்பட்டது. போதாதற்கு நாங்கள் அவளுக்கு அடுத்தடுத்த இரண்டு பாட வேளைகளில் கணிதத்தையும் விஞ்ஞானத்தையும் வேறு வைத்திருந்தோம். உண்மைதான் அம்மா, உண்மைதான். இந்த பாடங்கள் இரண்டும் ஒன்றன் பின் ஒன்றாக வரும்போது அது எப்போதுதான் முடியுமோன்ற அளவுக்கு அலுப்பூட்டுவதாகத்தான் இருக்கும். அந்த அளவுக்கு அது நீண்டு கொண்டே இருக்கிறது. டோரா, அது சரியம்மா, அது அப்ப என்னை சோர்வடைய செய்தது என்னவோ உண்மைதான். ஆனால் இப்போது நான் நல்லா தான் இருக்கிறேன்.
அலாம் மணிக்கூடு காரணமாக நீங்கள் மிகவும் எரிச்சல் அடைகிறீர்கள். எங்கள் வீட்டில் நான்கு குழந்தைகளும் கணவரும் காலை ஏழு முப்பது முதல் எட்டு பத்து மணி வரையான நேரத்தில் வீட்டை விட்டு வெளியேறுவார்கள். கடந்த வாரம் காலை ஏழு ஐம்பது வரை அனைவரும் தூங்கிய போது ஏற்பட்ட குழப்பத்தை கற்பனை செய்து பாருங்கள். ஆனால் எனது புதிய வழிமுறை நிலைமையை காப்பாற்றியது. அதாவது குழந்தைகளின் உணர்வுகளை அங்கீகரிப்பது மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. நீங்கள் அலாம் வைக்க மறந்து விட்டீர்கள் என்று மிகவும் எரிச்சல் அடைகிறீர்கள். உங்களுடைய ஆடைகளை அவசரமாக அணிய வேண்டி வந்துவிட்டது உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துகிறது. பொறுப்புணர்வு பற்றியும் நேரம் தவறாமை பற்றியுமான எனது வழக்கமான பிரசங்கங்களை விட இந்த அறிக்கைகள் மிகவும் பயனுள்ளதாக இருந்தன. உனக்கு நிறைய வேலை இருக்கு. பதிமூன்று வயது ஒலிவர் பள்ளியில் இருந்து எரிச்சலான மனநிலையுடன் வீட்டுக்கு வந்தான். அவனுக்கு நிறைய வீட்டு பாட வேலை இருந்தது. இதை தவிர பாடசாலையில் முடிக்காத வேலையும் மீதியாக இருந்தது. அவனது ஆசிரியை தனக்கு தொடர்ச்சியாக வேலைகளை தந்து கொண்டே இருப்பதால் தான் அவரை வெறுப்பதாக அவன் கூறினான். இதை பற்றி நான் அவனுக்கு ஒரு பிரசங்கமே செய்ய வேண்டும் என்று என்னுள் எழுந்த உந்துதலால் வெளிப்படவிருந்த, சரி, அது உனது ஆசிரியரின் தவறே அல்ல, உண்மையில் உன்னைத்தான் குறை சொல்ல வேண்டும். நீ வகுப்பிலேயே வேலையை முடித்திருந்தால் அதை வீட்டுக்கு வந்து செய்ய வேண்டிய அவசியமே இல்லையே என்ற எனது பிரசங்கத்தை தவிர்த்து அடக்கி கொண்டு அதற்கு பதிலாக நான் இப்படி சொன்னேன். உங்களுக்கு நிறைய வேலை இருக்கிறது என்பது உண்மைதான். எழுத்துப்பிழை, எண் கணிதம், சமூக ஆய்வுகள் என்று எல்லாம் ஒரே நாளில். எனக்கு ஆச்சரியத்தை தரும் வகையில் ஒலிவர் இப்படி பதிலளித்தான். உடனே தொடங்குவது நல்லது, எனக்கு நிறைய வேலை இருக்கிறது. வெளியே போய் அந்த சனங்களுக்கு முன்னால் நின்று வாசிப்பது பயமாக இருக்கிறது. பதினான்கு வயது டயனா ஒரு மிக திறமையான பியானோ கலைஞர்தான். ஆனால் அவள் இசை நிகழ்ச்சிகள் என்று வரும்போது சிறப்பாக பியானோ வாசிக்க முடிவதில்லை. ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கு முன்பும் அவள் அழுகிறாள், பதட்டமாக இருப்பதாக குறைப்படுகிறாள். கவலைப்பட ஒன்றுமில்லை என்று நான் அவளிடம் கூறுவேன். நான் அவளை முட்டாள்தனமான வார்த்தைகளால் சமாதானப்படுத்த முயற்சித்தேன். நீ தவறு செய்வது பார்வையாளர்களுக்கு தெரிய போவதில்லை என்றோ, அல்லது நீ அருமையாகத்தான் வாசிக்கிறாய், போய் எல்லோருக்கும் அதை நிரூபி என்றோ, அல்லது நீ இப்படி நடந்து கொள்வது முட்டாள்தனமானது என்றோ கூறி அவளுடைய வேதனை உணர்வுகளை நான் மறுத்திருக்கிறேன். அவள் ஒவ்வொரு முறையும் வாசித்தாள். ஆனால் ஒருபோதும் நன்றாக வாசிக்கவில்லை. மறதி, மோசமான நுட்பம் மற்றும் அழகான நுணுக்கங்களை இழந்த தருணங்கள் என்று பலவும் இருந்தன. ஒவ்வொரு இசை நிகழ்ச்சிக்கு பிறகும் அவள் அழுது அழுது தன்னை ஒரு தோற்று போனவள் என்று சொல்லுவாள். நான் அவளுடைய மோசமான வாசிப்பை மறைத்து அவள் மிகவும் நன்றாக வாசிப்பதாய் கூறுவேன். பொய் என்று அவளுக்கு தெரிந்த ஒன்றை பற்றி நான் பொய் சொன்னேன்.
கடந்த வாரம் அவள் பியானோ இசை நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு தயாராக இருந்தாள். வழக்கமான புலம்பலும் தொடங்கியது. ஆனால் இந்த முறை நான் தயாராக இருந்தேன். டயனா தன்னால் நிகழ்ச்சி நடத்த முடியாது என்று என்னிடம் கூறி அவள் உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதாக அறிவிக்கச் சொன்னபோது நான் அவளை உண்மையிலேயே புரிந்து கொண்டேன். நான் சொன்னேன், வெளியே சென்று அந்த மக்கள் அனைவருக்கும் முன்னால் வாசிப்பது பயமாக இருக்கும் என்று எனக்கு தெரியும். அவர்கள் உன்னை மதிப்பிடப் போகிறார்கள் என்று நீ உணர்கிறாய் என்று நினைக்கிறேன். அதனால் தான் நீ பெரிதாக பதட்டத்தை உணர்கிறாய். டயனாவுக்கு தன் காதுகளையே நம்ப முடியவில்லை. அவள் சொன்னாள், நான் எப்படி உணர்கிறேன் என்பதை நீங்கள் சரியாகவே புரிந்து கொள்கிறீர்கள் அம்மா. நீங்கள் உண்மையில் இப்படி சொல்வீர்கள் என்று நான் ஒருபோதும் நினைக்கவே இல்லை. டயனா நன்றாக செய்தாள். பதட்டமாகவும் கவலையாகவும் இருந்தாலும் அவள் முன்பை விட சிறப்பாக வாசித்தாள். கச்சேரிக்கு பிறகு அவள் சொன்னாள், இந்த முறை நான் கைத்தட்டலுக்கு தகுதியானவளாக இருந்தேன். இதை நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்களா? உங்கள் இசையை கேட்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது, நான் பதிலளித்தேன். அவள் கண்களில் மகிழ்ச்சியின் கண்ணீர் இருந்தது. பச்சாதாபமும் நேர்மையும். பரிந்துரைக்கப்படுகின்ற வழிமுறைகள் ஒன்றும் வெறும் நுட்பங்கள் மட்டுமல்ல, அவை ஒருவரது தனிப்பட்ட உள்ளார்ந்த ஆற்றல்களும் கூட என்பது வலியுறுத்தப்பட வேண்டும். அவை ஆதரவுடனும் நேர்மையாகவும் பயன்படுத்தப்படும் போது மட்டுமே ஒருவருக்கு உதவி அளிப்பவையாக இருக்கும். அவை பொருத்தமான விதத்திலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட சரியான முறையிலும் பயன்படுத்தப்படும் போது மிக பயன்மிக்கவையாகவும் அமையும். நமது தொடர்பாடல்களுக்கு பதின்ம வயதினர்கள் அளிக்கும் பதில்களில் பல வேறுபாடுகள் இருக்கலாம். வார்த்தைகளிலும் செயல்களிலும் அவர்கள் எதை விரும்புகிறார்கள் அல்லது எதை விரும்பவில்லை என்பதை நமக்கு சொல்கிறார்கள். உண்மையில் ஆற்றல் உள்ள பெற்றோர்கள் புத்திசாலித்தனமான அணுகுமுறை என்பது பதின்ம வயதினரிடம் நிலவும் மனோபாவம், ஆளுமை என்பவற்றில் உள்ள தனிப்பட்ட வேறுபாடுகளை புறக்கணிக்காமல் புரிந்து நடந்து கொள்வதாகத்தான் இருக்க முடியும். நன்றி.